நம்ம வெளியே போயிட்டு வந்தால் எவ்வளோ டயர்டாக இருப்போங்க. அதுலேயும் சமைக்கணும்னு சொல்லிட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்களா? அவங்களுக்கெல்லாம் ஒரு ஈஸியான சொல்யூஷன் நான் சொல்லுங்களா? அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணாதவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சுடு சாதம் மட்டும் இருந்தால் போதுங்க, ஒரு ஃபுல் மீல்ஸையே நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். நம்மளோட வத்த குழம்பை வச்சு தாங்க. நம்ம வத்த குழம்பை இட்லி, தோசை, சப்பாத்தி எதோட வேணும் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கவே கலர் சூப்பராக இருக்குங்களா? கொஞ்சமாக நம்ம எடுத்தாவே போதுங்க. இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே தேவையான அளவு இருக்குங்க. வத்த குழம்புல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்மளே இந்த சுண்டைக்காயை காய வச்சு வத்தல் பண்ணி எடுத்து வச்சுக்குவாங்க. சுண்டைக்காயில அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதுலேயும் வத்த குழம்பா வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்துங்க. இப்போ நான் சொன்னது கரெக்டுங்களா? ஒரு ஃபுல் மீல்ஸையே வந்து இந்த வத்த குழம்பை வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணலாங்க. உங்களுக்கு நம்மளோட வத்த குழம்பு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்மளோட வெப்சைட்லேயும் நீங்கள் போய் வாங்கிக்கலாம்.